சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. அவரொடு ஒப்பர் இங்கு யாரும் இல்லை. அவரொடு ஒப்பர் இங்கு யாரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும், புவனம் கடந்தொன்று பொன்னொளி மின்னும் தவளச்சடையும் தாமரையானே. தவளச்சடை முடி தாமரையானை, தவள ஜடை முடி தாமரையானே. சிவ சிவ என்கிறர் தீவினையாளர், சிவ சிவ என்கிறர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். சிவ சிவ என்ன சிவகதிதானே, சிவ சிவ என சிவகதிதானே. நம பார்வதீபதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி போற்றி.